ஆவியானவரையுமே நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காயும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 21வது வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலைநிற்கும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை குறித்து யோசித்து கொண்டிருக்கிறோம், செயல்படுகிறோம். இந்த காரியங்கள் இப்படி முடிந்துவிடும், அப்படி முடிந்துவிடும் சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய யோசனை மாத்திரமே நிலைநிற்கும். உங்களை கொண்டும் உங்கள் குடும்பங்களை கொண்டும் கர்த்தர் ஒரு நினைவை நினைத்திருக்கிறார். அவர் நினைத்திருக்கிற நினைவுகளின்படியே, அவருடைய யோசனையின்படியே எல்லாவற்றும் நிலைநிற்கும். கர்த்தர் அந்த யோசனையின்படியே உங்களுக்கு ஆசிர்வதிப்பார். கர்த்தர் நினைத்திருக்கிற நினைவுகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே. சமாதானத்துக்கு ஏதுவான நன்மைகளையும் நினைவுகளையும் ஆசிர்வாதங்களையும் கிருபைகளையும் இரக்கங்களையும் உங்களுக்கு இந்த நாளிலும் தருவார். அவருடைய யோசனையே நிலைநிற்கும். ஆமேன். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.